அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற சஹாபாக்களுடைய தொடரிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நபித்தோழர் மட்டுமல்ல, பெருமானாருடைய வாரிசுகளில் ஒருவரான பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஈன்றெடுத்த அருமை குல குழந்தை Husain ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய செய்திகள். இவர்கள் பிறந்த ஆண்டு ஹிஜ்ரி நாலாவது ஆண்டில் மதீனாவில் பிறக்கிறாங்க. Husain ரலியல்லாஹு அன்ஹு பிறந்த ஆண்டு ஹிஜ்ரி நாலு, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பிறந்த ஆண்டு மூணு. பத்ரு போர் நடந்தது ரெண்டு. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, பத்ரு போர் நடந்தது ஹிஜ்ரி ரெண்டு. அடுத்த வருஷம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பிறக்கிறாங்க ஹிஜ்ரி மூணுல. அவங்க பிறந்து ஒரு வருடத்துல Husain ரலியல்லாஹு அன்ஹு பிறக்கிறாங்க ஹிஜ்ரி நாலுல. அப்ப ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் Husain ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உண்டான வித்தியாசம் ஒரு வயசு தான். இவர்கள் ஹிஜ்ரி நான்காம் ஆண்டு மதீனாவில் பிறக்கிறாங்க. இவர்களுடைய வாழ்க்கை பெரும்பாலும் மதீனாவில் தான் அமைந்திருக்கிறது. ரசூலுல்லாவுடைய இரண்டு பேர குழந்தைகள் பெருமானாருடைய நிறைய அன்பை பெற்றவர்களாக திகழ்ந்தார்கள். இவர்களை பற்றி சொல்லணும்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாட்டி தொழுதுகிட்டு இருக்கும்போது ஹசன் Husain ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாவுடைய முதுகுல ஏறி குதிச்சு விளாண்டாங்களாம். தொழுகையில் இருக்கிறாங்க ரசூலுல்லா, பேர குழந்தைங்க வந்து என்ன செய்றாங்க, சின்ன பிள்ளையில இருபது வயசு இல்லை, தாங்க மாட்டாங்க நம்ம. அப்ப மேலே ஏறி சின்ன பிள்ளைங்க அந்த விளையாட்டு போக்குல தாத்தா மேலே ஏறி விளையாடும் போது சஹாபாக்கள் வேகமா போய் ஏய் தொழுகுறாங்க அப்படின்னோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலேயே சைக்கை காட்டினாங்க அப்படின்ட்டாங்க. விட்டுருங்க, என் பிள்ளைங்க விளையாடட்டும். இதுல இருந்து என்ன தெரியுது தெரியுதா? சின்ன பிள்ளைங்க அப்படின்னாலே கொஞ்சம் விளையாடுவாங்க. நம்மள பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த சின்ன பிள்ளைங்க பள்ளியில வந்து விளையாடும்போது ரொம்ப சுட்டி பிள்ளைங்களாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் பள்ளிக்கு கூட்டு வரக்கூடாது. சில மசாயில்கள் ஒண்ணு கேட்டாங்க நிறைய பேர், அதில் சின்ன பிள்ளைய பள்ளியாசல் கூட்டு வரலாமா கூடாதா? ஒருத்தர், இன்னொருத்தர் கூட்டு வரலாம் அப்படின்றீங்க அப்படின்னா எதுக்குயா இப்ப போர்க்களத்துக்கு வர்றீங்க? ஒண்ணு விளங்கணும். பிள்ளைங்கள் சில பிள்ளைங்க அமைதியா இருப்பாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களை கூட்டிட்டு வாங்க, அமைதியா உட்காருதா அல்ஹம்துலில்லாஹ். சில பிள்ளைங்க துரு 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 துருன்னு வருவாங்க, நமக்கே தெரியும், நமக்கெல்லாம் மற்றவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா அப்படிப்பட்ட பிள்ளைங்களும் கொஞ்சம் பக்குவம் அடைகிற வரைக்கும் என்ன செய்யணும், ஒன்று லாஸ்ட் சப்புக்குள்ள இருக்கணும், இல்லைன்னா சைடு பள்ளியில் இருக்கணும், வேற ஏதாவது பக்கத்தில் உட்கார வச்சு இப்படி பராமரிக்கணும். எல்லா பிள்ளைங்களையும் ஒரே மாதிரி பாவிக்க முடியாது. சில பிள்ளைங்களை உட்கார வச்சு அப்படியே உட்காந்துருக்கும், ஒரு மணி நேரம்னாலும் இப்படியே உட்காந்துருக்கும். இந்த பிள்ளைங்களை பற்றி டிஸ்டர்பன்ஸே இல்லை. ஆனால் சில பிள்ளைங்க அப்படி கிடையாது. இப்படி உட்கார வச்சா அத்தையாத்தியோ ருக்குக்கு போகும்போது வேட்டுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்துடுவான்.
இந்த மாதிரி சுட்டி பிள்ளைங்கள்லாம் இருப்பான். அந்த பிள்ளைங்களை அதுக்கு தகுந்த மாதிரி பாவிக்கணும். இப்ப பாருங்க, ஹசன் அலி இல்லான் ஹுசைன் அலி இல்லானோ ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சுஜூது செய்யும் முதுகுல ஏறி குதிச்சு விளையாடுறாங்க. அதை சஹாபாக்கள் தடுக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில சமிக்கை செய்யறாங்க, விட்டுருங்க அந்த பிள்ளைகள் இருக்கட்டும். தொழுது முடித்ததற்கு பின்னாடி ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையை தான் நம்ம கவனிக்கிறோம். இந்த இரண்டு நபர்கள் மீது பெருமானார் எந்த அளவிற்கு முஹப்பத் வைத்திருக்கிறார்கள், வைக்க சொல்லி இருக்கிறார்கள் என்ற வார்த்தையை சொன்னாங்க. மை யுஹிப்பனி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னை யார் விரும்புகின்றாரோ ஃபல் யுஹிப்ப ஹாதைனி, இந்த இருவரையும் விரும்பட்டும், நேசிக்கட்டும். என்னைய விரும்புறீங்க அப்படின்னா உண்மையே நபியை விரும்பக்கூடிய உம்மத்துமார்களாக இருந்தோம் என்றால் என்னைய மட்டும் நேசிச்சா பத்தாது, இந்த ஃபல் யுஹிப்ப ஹாதைனி, இந்த இரண்டு பேரு குழந்தைகளும் நீங்கள் நேசிக்க வேண்டும். அப்படி என்றால் தான் நீங்கள் என்னை நேசித்தது போல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப இந்த இரண்டு நபர்கள் என்பவர்கள் ஏதோ ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசு, மகளுடைய பிள்ளைங்க என்பதற்காக குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல ரசூலுல்லாஹ். இந்த இரண்டு நபர்களுமே சமுதாயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். இந்த இரண்டு நபர்களும் தன் உயிரை அல்லாஹ்வுக்காக ரசூலுக்காக அர்ப்பணம் செய்தவர்கள் என்பதற்காகத்தான் ரசூலுல்லாஹ் இந்த முஹப்பத்தை வெளிப்படுத்தினாங்க. நேத்து ஹசன் அலில்லான் எப்படி கொல்லப்பட்டாங்கன்றதை பார்த்தோம். இன்னைக்கு ஹுசைன் அலில்லான் அவர்களும் ஷஹீதாக்கப்பட்டவர்கள் தான். ரெண்டு பேரையுமே ரசூலுல்லாஹ் முன்னோடிய முன்கூட்டியே எச்சரிக்கை செய்தவர்கள். ஹுசைன் அலில்லான் பிறந்திருக்கிறாங்க. அவங்க வீட்டு மூத்த ஒரு பெண்மணிட்ட அப்பாஸ் அலில்லானுடைய மனைவி உம்மு ஃபழ்ல்கிட்ட கொடுத்துருக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செஞ்சுறாங்க, ஹுசைன் அலில்லான்ட்ட தூக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க ரசூல்லாட்ட, இந்தாங்க பேர பிள்ளைன்ட்டு கொடுத்துட்டு அந்த அம்மா சொல்றாங்க, நான் கொஞ்சம் ரெண்டு மூணு ஸ்டெப்பு தான் நகர்னேன், ஓஹோன்னு சத்தம் கேட்குது, அழுக சத்தம். யாருன்னு பார்த்தா ரசூலுல்லாஹ். பெருமானார் அழுது கொண்டிருக்கிறார்கள் ஹுசைன் அலில்லாஹ்வின் கையில வச்சுக்கிட்டு. நாயகமே என்ன ஆகிவிட்டது, எதற்காக அழுகிறீர்கள்? இப்பொழுதுதான் ஜிப்ரீல் வந்தார். ஜிப்ரீல் வந்து செய்தியை சொல்லிவிட்டு போனார். என்ன என்ன, நீங்கள் எந்த குழந்தையை கொண்டு வந்து என் கையில் கொடுத்தீர்களோ அந்த பேர பிள்ளை என்னுடைய மகளுடைய மகனார் இந்த ஹுசைன் பிற்காலத்திலே ஷஹீதாக்கப்படுவார். உம்மத்துமார்களில் ஒருவராக அந்த எதிரிகளின் மூலமாக வெட்டப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டு இவர் ஷஹீதாக்கப்படுவார் என்ற செய்தியை இதோ இப்பொழுதுதான் ஜிப்ரீல் சொல்லிவிட்டு போனார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இதை கேட்டுதான் நான் அழுதேன். நான் இப்படி இருக்கும் குழந்தை பிறந்த ஒரு சில மாதங்களிலேயே இந்த குழந்தையினுடைய பிற்காலத்துல என்ன நடக்கும்ன்ற ரிப்போர்ட்டை சொல்லிட்டு போயிட்டாங்க.
நமக்கெல்லாம் பயான்களை நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்த செய்திய ஃபாத்திமா நாயகி கேட்டுட்டு சொன்னாங்களாம் ரசூல்லாட்ட, பாப்பா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு பிரத்யேக துவாவை அல்லாஹ் கொடுத்திருப்பாங்களே, உங்களுக்கும் அந்த துவாவை கொடுத்திருப்பாங்களே, அந்த துவாவை பயன்படுத்தி உங்க பேர குழந்தைகள் ஹசனும் சரி ஹுசைனும் சரி இரண்டு பேர்களுமே ஷஹீதாக்கப்படுவார்ன்றீங்களே, அவர்களுக்கு நேரக்கூடிய இந்த கோர நிலையை விட்டு நீங்க அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடக்கூடாதா, உங்க பேர பிள்ளையை பாதுகாக்க கூடாதான்னு கேட்டாங்களாம். இப்ப ரசூல்லா சொன்ன வார்த்தையை தாங்க நம்ம நினைச்சு பார்க்கணும். ஃபாத்திமா, உண்மைதான், அந்த துவாவை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் தான், ஆனா அந்த துவாவை மறுமை நாளையில என் உம்மத்துக்காக நான் கேட்க வச்சிருக்கிறேன், துனியாவில என்னால் கேட்க முடியாதுன்ட்டாங்க. இதே துவாவை நமக்கு கொடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம பேர பிள்ளைங்களுக்கு இப்படி ஒரு எதிர்காலத்துல ஒரு கோர நிகழ்வு நடக்கும்னு ஒரு தெரிஞ்சா நம்ம சத்தியமா கேட்டிருப்போம், நிச்சயமா கேட்டிருப்போம், எந்த மறுப்பும் கிடையாது இல்லையா? ஆனா ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, நான் அந்த துவாவை இந்த உலகத்திலே பயன்படுத்த மாட்டேன், அது மறுமைக்காக நான் பிற்படுத்தி வைத்திருக்கிறேன், அதுவும் என் உம்மத்துக்காக. இந்த உலகத்திலே ஹுசைன் கொல்லப்படுவார்னா கொல்லப்பட்டு தான் ஆவார், கடைசியில கொல்லப்பட்டார்கள் என்பது வரலாறு. இப்படிப்பட்ட ஒரு பிரத்யேக பாசத்தையும் பெருமானார் வெளிப்படுத்தினார்கள். அதே சமயத்தில் அந்த துவாவை அவருக்கு பயன்படுத்தாமல் உம்மத்துமார்களுக்கு பிற்படுத்தி வைத்தார்கள் என்பதும் ஒரு ஒரு வரலாறு. கிட்டத்தட்ட இந்த உம்மத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் குடும்பத்தை விட மேலாக நேசித்தார்கள் என்பது விளங்க முடியுது. உண்மை அதுதான். சரி, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறுக்குள்ள கொஞ்சம் சுருக்கமா போய் பார்ப்போமே. இவர்கள் எதற்காக கொல்லப்பட்டார்கள்? கர்பலாவுடைய வரலாறு ஒரு நீண்ட வரலாறு, ஏற்கனவே நாம் எல்லாம் பேசியிருக்கிறோம். என்னன்னா, கூஃபாவில ஆண்ட முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பெரிய சஹாபி தான். இந்த பெரிய சஹாபி மைக்கா பண்ணிங்க, அந்த பெரிய சஹாபி கூஃபாவை ஆளுநராக ஆட்சியாளராக இந்த ஆண்டாங்க. அவங்க வஃபாத் ஆகக்கூடிய நேரத்துல அந்த பதவியை தன்னுடைய மகன் யசீதுக்கு கொடுத்துட்டாங்க. எப்பா நீ தான் இருக்கணும் பொது பொறுப்புலன்ட்டு. ஆனா அவர் ஆட்சி பொறுப்புல இருக்கிறத கூஃபா மக்கள்லாம் விரும்பல. இவர் ஆட்சியில இருக்கிறத முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பெரிய சஹாபி, அவங்க காத்திபுல் வஹி, வஹி எழுதக்கூடிய சஹாபிகள்ல அவங்களும் ஒரு ஆளு, ரசூலுல்லாஹ்வுடைய மிக நெருக்கம் பெற்ற தோழரு, எல்லாம் சரிதான், மக்கள் அவங்களுக்கு பின்பற்றி நடந்தாங்க. அவங்க மகன் யசீதுக்கு யாரும் கட்டுப்பட விரும்பல, இவர் ஆட்சியில உட்கார்றதை யாரும் விரும்பல. அதனால ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூஃபா மக்கள் கடிதம் போடுறாங்க. ஹுசைன் அவர்களே ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த மாதிரி கூஃபாவை ஆளக்கூடிய இந்த யசீதுக்கு நாங்க கட்டுப்படுற மாதிரி இல்ல, இவருடைய ஆட்சி மாறணும், ஒரு நல்ல ஆட்சியாளர்களை நீங்க எனக்கு அமைச்சு கொடுங்க எங்களுக்குன்னு சொல்லி கூஃபா நகரத்து மக்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கடிதம் போடுறாங்க. வரலாறு நீண்டது, ரொம்ப நீண்ட வரலாறு இது, சுருக்கமா நம்ம சொல்றோம். அப்ப இந்த கடிதத்தை கேட்டுட்டு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, கூஃபாவை நோக்கி போறாங்க.
இது கிடைப்பட்ட வரலாறுகள் சம்பவங்கள்லாம் நிறைய இருக்குங்க. அப்ப போகும்போது நிறைய சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, ஹுசைனை பார்த்து சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹு, நீங்க போக வேணாம், கூஃபாவுக்கு போக வேணாம், கூஃபா வாசிகள் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருப்பாங்க, அவங்கள நம்பி எதிரி களம் இறங்க வேணாம், அவங்க இப்படிதான் கடிதம் போடுவாங்க, ஏற்கனவே உங்க அண்ணனையே தந்திரமா வச்சு விஷம் வச்சு கொண்டவங்க என்று பலதரப்பட்ட சஹாபாக்கள் எல்லாம் தடுக்கிறார்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இல்ல இவங்க ரொம்ப நம்பிக்கையோடு கடிதம் போட்டு வர சொல்றாங்க, நான் போய் ஆட்சியை பிடிக்க போகல, நல்ல ஆட்சியாளர்களை தான் அமைக்க போறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய அந்த கருத்துக்கும் மீறாக அவங்க போறாங்க. ஏன் போறாங்க, எதுக்கு போகணும் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க கூடாது. ஏன் அப்படின்னா அப்படி போகலைன்னா அவங்க ஷஹீதா இருக்க முடியாது, அவங்க ஷஹீத் ஆகலைன்னா ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லு பொய்யா இருக்கும். இதெல்லாம் விதி. அவர்கள் போக வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நாட்டம். அவர்கள் கல்வியிலே அல்லாஹ் இந்த உறுதியை போட்டான். போனார்கள். போறதுக்கு முன்னாடியே கூஃபாவாசிகள் சொன்ன மாதிரியே துரோகம் பண்ணிட்டாங்க. வாங்க வாங்க வாங்க, எங்களுக்கு நீங்க நல்ல ஆட்சியை அமைச்சு கொடுங்க என்று எந்த அளவுக்கு உத்தரவாதத்தோடு ஆணித்தரமோடு கூப்பிட்டார்களோ அந்த உத்தரவாதத்துக்கு நேர் மாற்றமாக ஆகிவிட்டார்கள். எல்லோரும் கைவிட்டு விட்டார்கள். கடைசியில கர்பலா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே வந்து ஒரு போர் நடக்கிறது. அந்த இடத்திற்கு பேரே கர்பலா. அதனால அந்த போருக்கு கர்பலா. கருவுன் வ பலாவுன், அந்த இடத்துக்கு சரியான பேரு கருவுன் வ பலாவுன், சோதனையும் கஷ்டங்களும் அப்படின்னா அந்த கர் வ பலா. பலானா என்னது? பலா முசீபத்துன்னு சொல்றோமா இல்லையா? அந்த கருவுன் வ பலாவுன், சோதனையும் கஷ்டமும் நிறைந்ததுதான் அந்த இடத்துக்கு பேரு. அந்த இடத்துல வந்து என்ன ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு போர் சூழல்கிறது. அந்த போருக்கு பேர் தான் கர்பலா. எதிரியின் சூழ்ச்சியில கடைசியில ஏகப்பட்ட நிகழ்வு நடக்கிறது. ஹுசைன் அலி அன்ஹு மட்டும் கர்பலால கொல்லப்படலை. கிட்டத்தட்ட ஹுசைன் அலி அன்ஹு அவர்களோடு நூறு பேர் அவங்க குடும்பத்தாரோடு போறாங்க. இருபத்தி மூன்று பேர் ஷஹீதாகிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க. ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க யாரு? ஹசன் அலி அன்ஹு, ஹுசைன் அலி அன்ஹு, இவங்களுடைய வாரிசுகளா இருக்கிறாங்கல்ல, இவங்க எல்லாம் சேர்த்து அந்த கர்பலாவோட பச்சை குழந்தை, அப்பொழுதுதான் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை பேசக்கூடிய தன்மையில கூட இல்லை, எழுந்து நிற்கக்கூடிய தன்மையிலும் இல்லை, பச்சிலன் குழந்தை எங்கிருந்தோ வந்த அம்பு குழந்தை மேல பாயுது. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பேர் அந்த கர்பலாவில ஷஹீதாகிறார்கள். அதிலே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இந்த அளவிற்கு என்றால் ஷஹீதாகுவது என்பது சாதாரண ஷஹீத் அல்ல. தலையை துண்டா எடுத்து தட்டுல கொண்டு வந்து போய் நிற்கிறாங்க உபைத் இப்னு ஜியாதுட்ட.
உபைத் இப்னு ஜியாத் யாரு? அந்த கூஃபாவுடைய அந்த முஆவியா ரலியல்லாஹுடைய மகனார் யசீதுடைய ஆளுநர். இவன் உபைத் இப்னு ஜியாத் என்ப ஒரு மோசமான ஆளு. எப்படியாவது ஹுசைன் ரலியல்லாஹு தீர்த்து கட்டணும்ன்ற ஒரு கங்கணமும் முடித்திருந்தான். தட்டுல உணவு கொண்டு வந்து பார்த்திருப்பாங்க. ஒரு தலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தி முகர்ந்து முத்தமிட்ட அந்த உதடுகள் நிறைந்த அந்த தலையை தட்டிலே கொண்டு வந்து வைக்கிறான். எப்படி இருக்கும்? உபைத் இப்னு ஜியாத் ம் கவி பாடினானாம். வரலாற்றிலே இடம்பெறுகிறது, ஒரு சிறந்த மனிதனை நான் கொன்று விட்டேன். நவுது பில்லா. ஹுசைன் அலில்லானுடைய அவங்க அந்த நாக்கு அந்த தலை மட்டும் இருக்குல்ல, அந்த தட்டுல குச்சியை வச்சு இப்படி அடிச்சானாம். இந்த நாக்கு தானே பேசுச்சு. பக்கத்துல இருந்த ஒரு சாவி சொன்னானா, டேய் அழிந்து போய் விடுவாய், இந்த உதட்டிலே பெருமானார் அவர்கள் முத்தமிட்டு இருக்கிறார்கள், நீ கொலை செய்தது அல்லாமல் பெருமைப்படுகிறாயா அப்படின்னா. கடைசியில அது ஒரு கோர ஒரு நிகழ்வுங்க. அல்லாஹு அக்பர். சிந்தனையால் சொல்லி முடிக்க முடியாது. பெருமானாருடைய கொழுந்து அன்பு பேர குழந்தை தட்டிலே தலை மட்டும் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோர ஷஹீதுடைய நிலைமையை பார்த்து குடும்பமே கதறி கொண்டிருக்கிறது. கடைசியில அவர்கள் மதினாவுக்கு அனுப்பப்படுகிறார்கள். என்றாலும் அவர்கள் ஷஹீதானாலும் அவர்கள் மூலமாக வாரிசுகளை அல்லாஹ் தொடர செய்தான். இப்படிப்பட்ட கோர நிகழ்வை நடத்தி காட்டிய அந்த உபைதுல்லா இப்னு ஜியாதுக்கு அல்லாஹ் ரொம்ப நாளா விட்டு வைக்கல. ஹிஜ்ரி அறுபத்தி ஒண்ணுல இந்த கர்பலாவுடைய நிகழ்வு நடக்கிறது. ஹிஜ்ரி அறுபத்தி ஏழுல இதே உபைதுல்லா இப்னு ஜியாது ஒரு ஒரு இதே ஒரு போர்ல அவனும் கொல்லப்படுறான். அவனுடைய தலையும் துண்டிக்கப்படுகிறது. அவனுடைய தலை அப்படியே ஒரு அதிகாரி அதிகாரியாக மாற்றி கொண்டு வந்து கடைசியில ஹுசைன் அலி அல்லாஹ்வுடைய மகனார், அவர் பேரும் ஒரு அலி தான். ஹுசைன் அலி அல்லாஹ்வுடைய வாப்பா பேர் மட்டும் அலி இல்லை, ஹுசைன் அலி அல்லாஹ்வுடைய மகனுடைய பேரும் ஒரு பேர், மகனுடைய பேர் அலி. கடைசியில அவங்க மகனார்ட்ட வந்து நிக்குது. யாரு? உபைதுல்லா இப்னு ஜியாத். ஹுசைன் அலி அல்லாஹ்வுடைய தலையை வைத்து பெருமை பாராட்டி பேசிய அவனுடைய தலை ஹுசைன் அலி அல்லாஹ்வுடைய மகனார்ட்ட வந்து நிக்குது. எந்த இடத்துல ஹுசைன் அலி அல்லாஹ் ஷஹீதாக்கப்பட்டாங்களோ அதே இடத்துக்கு அந்த தலையை தூக்கி போடப்படுகிறது. அல்லாஹ் அஞ்சு வருஷத்திலேயே அவனுடைய முடிவை காட்டிட்டான். என்ன தெரியுமா அதுல வித்தியாசம்? அல்லாஹ் அக்பர். எந்த மொஹர்ரம் மாசம் பத்தாவது நாள் வெள்ளிக்கிழமை அந்த ஆஷுராவுடைய நாள்ல ஹுசைன் அலி அல்லாஹ் ஷஹீதாக்கப்பட்டார்களோ அதே மொஹர்ரம் பத்துல அல்லாஹு தஆலா அதே ஆஷுராவுடைய நாள்ல அதே உபைதுல்லாவுடைய ஜியாத தலையை துண்டாக்கி அந்த தலையை கொண்டு வந்து ஹுசைன் அலி அல்லாஹ்வுடைய வாரிசு கால்ல போட்டான் அல்லாஹ்.
யாரெல்லாம் ஹுசைன் ரலியல்லாஹுடைய விஷயத்திலே பாதகமாக விளையாண்டார்களோ அத்துணை நபர்களையும் அல்லாஹ் களமாடினான். சுவனத்துடைய வாலிபர்கள் மட்டுமல்ல, பெருமானாருடைய இரத்தம் அல்லவா, வாரிசு அல்லவா, விடுவான் அல்லாஹ். அவர்கள் எல்லாம் பிற்காலத்தில் அழிந்து போனார்கள் என்று வரலாறு. இவர்கள் இரண்டு பேர்களுக்கு மத்தியிலே ஒன்று என்னவென்றால், ஹுசைன் ரலியல்லாஹு ஹசன் ரலியல்லாஹு கொண்ட கேரக்டர் என்ன தெரியுமா? வரலாற்றில் பதிவு செய்யறாங்க. ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் பிரச்சனைன்னு வரும்போது விட்டு கொடுப்போம்பா, அவன் ஏதோ வாழ்ந்துட்டு போட்டோம், சுமூகமா இருந்தா போச்சு, போதுமானது என்ற கேரக்டர்ல போறவங்க ஹசன் ரலியல்லாஹு. ஹுசைன் ரலியல்லாஹு அப்படி கிடையாது. எவனா வந்து மோதுனானா மோதிதான் பார்ப்போமே, வந்தா ஒண்ணு தடை, நான் எப்படி விடுவது, அதெல்லாம் முடியாது, மோதி பார்ப்போம், நீயா நானா என்ற கேரக்டருக்கு உண்டானவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு. இந்த வீட்டுல ரெண்டு பேர் இருந்தா இந்த தலைப்புல பூரா பிராணியா இருப்பான். இந்த ரெண்டாவது இருக்குல்ல, ரெண்டாவது யாரும் பிறந்தீங்கன்னா தப்பா எடுத்துக்காதீங்க, சொல்றேன் ஒரு கேரக்டர். இந்த ரெண்டாவது பிள்ளை சுட்டி புள்ளியா இருக்கும், எங்க வேணாலும் போயிட்டு வந்துடுவான். நம்ம வாப்பா மாருமே சொல்லுவாங்க, பெரியவன் அவ்வளோ ஒன்னத்துக்கு ஆக மாட்டான், சின்னவன் ஆ அவன் உலகத்தையே வித்துட்டு வந்துடுவான் அப்படின்பாங்கல்ல. அது என்னமோ தெரியல, அது அங்கிருந்தே ஆரம்பிச்சிருக்கோ என்னமோ தெரியல. ஹுசைன் ரலியல்லாஹுடைய பாணியே அதுதான். யாராக இருந்தாலும் சரி வந்து மோதி பார்க்கலாம், பிறகு என்ன ரிசல்ட்ன்றதுக்கு. அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஒரு வீரத்தை அவர்களுக்கு கொடுத்தான். இவர்களுடைய நோக்கம் என்னவென்றால், கூஃபாவுக்கு போய் அந்த ஆட்சியை நம்ம பிடிக்கணும்ன்ற எண்ணம்லாம் கிடையாது அவங்களுக்கு. ஒரு நல்ல ஆட்சியை ஒரு மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்ன்ற ஒரு நியதி தான் ஹுசைன் அலி நாடு உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காக பயணப்பட்டு போனவர்கள் தான் கூஃபாவுடைய அந்த மக்கள் ஏமாத்தினது பெரிய. அதனாலதான் இன்னைக்கும் இந்த ஷியாமார்கள்லாம் பாத்தீங்கன்னா மொஹரம்ல மாலை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, தீ மிதிக்கிறது, யா அலி யா அலி. எதுக்கு அடிக்கிறான் தெரியுமா? அன்னைக்கு அவன் பண்ண துரோகத்துக்கு இன்னும் அவன் பிராயச்சித்தம் தேடிட்டு இருக்கிறான். அவனுடைய வாரிசு தான் அது. அன்னைக்கு நாங்க கை விரிச்சிட்டோம், அதனாலதான் இப்படி ஹுசைனுக்கு ஆயிருச்சு, அதனால நாங்க பிராயச்சித்தம் அடிச்சிட்டு இருந்தோம் தான் இன்னைக்கு மாரடிக்கிற அந்த கூட்டங்கள்லாம் இருக்கு. ஆனா அன்னைக்கு பண்ண துரோகம் துரோகம் தான் அது. ஆகையால் அந்த ஒரு சப்ஜெக்ட் ஒரு தனி சப்ஜெக்ட், இஸ்லாத்திற்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதே போல மொஹர்ரம் பத்து ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் இறந்ததுனால தான் ஏற்பட்டது என்பதும் கிடையாது. ஏன்னா ரசூல்லா ஹயாத்தா இருக்கும் போதே மொஹர்ரம் பத்து சிறப்புக்குரிய நாளாக ஆஷுராவுடைய நாளாக சொல்லிட்டாங்க. ஆனா ஹுசைன் ரலியல்லாஹு இறந்தது ஹிஜ்ரி அறுபத்தி ஒண்ணு. அப்ப ஆஷுராவுடைய நாளுக்கெல்லாம் தாண்டினதுதான் அந்த வரலாறு. ஹுசைன் ரலியல்லாஹுடைய வஃபாத்தை கொண்டு ஆஷுராவுடைய நாள் உள்ள ஆரம்பத்திலிருந்தே அது சிறப்புக்குரிய நாள் முஹர்ரமுடைய பத்து. ஆனா இவர்கள் இறந்தாங்க இந்த நாள்னால இதையும் அதையும் இணைச்சி முஹர்ரம் பத்துனா என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம இஸ்லாமிய பெருமக்களே அன்னைக்கு தான் ஹுசைன் அலி இல்லாத ஷஹீதாக்கப்பட்ட நாளே. ஷஹீதாக்கப்பட்ட நாள் என்பது உண்மைதான், அதை கொண்டு ஆஷுரா நாள் என்பது அல்ல. இதை நாம் தெளிவாக விளங்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலத்திலே எப்படி பிற்காலத்திலே தன் பேர குழந்தைகள் இப்படி ஷஹீதாக்கப்படுவார்கள் என்று சொன்னார்களோ, அதே போல அந்த ஷஹீதாகக்கூடிய அந்த களத்திலும் ரசூலுல்லாஹ் ஆஜரானாங்களாம். இந்த வரலாறு கேட்டிருக்கீங்களா? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று ஒரு மனைவி இருந்தாங்க. அவங்க சொல்றாங்க, கர்பலா அங்க நடந்துகிட்டு இருக்கு, இந்த அம்மா ஹயாத்தா இருந்தாங்க. கனவுல ஒரு காட்சி காணுகின்றார்கள். என்ன காட்சினா, தன் அன்பு கணவர் ஈருலக தலைவர் சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே காட்சி தருகிறார்கள். என்ன காட்சி தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய தாடி, ரசூலுல்லாஹ்வுடைய முகம், அவங்க அந்த தோற்றம் எல்லாம் புழுதி படிந்த புழுதி படிந்த ஒரு காட்சியை பார்க்கிறாங்க தன் மனைவி உம்மு சலமா அம்மையார். கேட்கிறாங்க, அன்பு கணவரே, என்ன காட்சி இது? புழுதி படிந்த ஒரு போர்க்களத்திலே இருந்து வந்தது போலல்லவா இருக்கிறது அப்படின்னு உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, இப்பதான் என் பேரப்பிள்ளை ஹுசைன் ஷஹீதாக்கப்பட்ட கர்பலால இருந்து வர்றேன்னாங்களாம். ஆதாரபூர்வமான ஹதீஸில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, கதை அல்ல. சொன்னது யார்? ரசூலுல்லாஹ் எப்ப கனவுல வந்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய தோற்றத்துல யாரும் வேறு யாரும் உருவெடுக்க மாட்டாங்க. மர் ரஆனி ஃபக்கத் ரஆனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஒருவர் கனவில் வந்தால் அது நான் தான் வருவேன், என் கனவிலே ஷைத்தான் வரமாட்டான். மர் ரஆனி ஃபக்கத் ரஆனி, என்னை ஒருவர் கனவில் கண்டார் அவர் என்னைத்தான் காண்பார், என் தோற்றத்திலே வேறு யாரும் உருவெடுக்க மாட்டார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அமைத்திருக்கிறான். நாங்க அப்ப சொல்றது உம்மு சலமா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, கனவுல வந்தது ரசூலுல்லாஹ். என்ன சொன்னாங்க? ஏன் இந்த காட்சி இருக்கிறது என்று கேட்கும் போது, இப்பொழுதுதான் கர்பலாவிலே இருந்து நான் வருகிறேன், கர்பலாவுடைய இந்த சபைக்கு ரசூலுல்லாஹ் ஆஜரானார். ஆனால் ரூஹானியத்து அவர்கள் உலகத்திலே வாழ்வது போல அவர்கள் செயல்பட முடியாது என்றாலும் அல்லாஹ் அந்த போர்க்களத்திலே பெருமானாரை ஆஜராக்க வைத்தான். இதன் அடிப்படையில் தான் நம்ம சொல்லுவாங்க, இந்த பெருமக்கள் பெரும் பெரும் வலிமார்கள் எல்லாம் சபையில் ஆஜராகிறது அது எப்படிங்க சாத்தியமாகும்? ஆனா அல்லாஹ் நாடினா நடக்கும். அல்லாஹ் தன் நேசரை விரும்பினால் அந்த சக்தியை கொடுப்பான், அந்த ஆற்றலை கொடுப்பான். ரசூலுல்லாஹ் இறந்துட்டாங்கன்னு நம்ம சொல்றோம். மலக் சலாம் சொன்னா சலவாத்து சொன்னா அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள் என்று சொல்லுகிறது, ஹதீஸில் வருகிறது. எப்படி? அது அல்லாஹ் நடத்தி காட்டுகிறான். இப்ப இந்த விஷயத்துல கனவின் மூலமாக அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான், கர்பலாவிலே பெருமானார் ஆஜரானார்கள்.
ஏனென்றால் அந்த நேரத்திலே இந்த சூழ்நிலையிலே பெருமானார் காண வேண்டும் என்று அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்களோ என்னவோ, அந்த காட்சி கனவின் மூலமாக உறுதிப்படுத்தினார்கள் என்பது வரலாறு. ஆக இது போன்ற அவர்களுடைய வாழ்க்கை நிறைவடைகிறது. ஹுசைன் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில நிறைய சம்பவங்கள் நிறைந்திருந்தாலும் அவர்கள் இந்த அளவிற்கு வீரியம் கொண்டு ஒரு எதிர்த்து போராட வேண்டும் என்ற அந்த வெறித்தனம், அந்த ஒரு ஆளுமை திறன் ஏன் ஏற்பட்டது என்றால், இவங்க சின்ன வயசுலலாம் அந்த அளவுக்குலாம் ஆட்சி, அதிகாரம், பொறுப்பு இதெல்லாம் விரும்பல அவங்க. ஆனா தன்னுடைய வாப்பா அலி ரலியல்லாஹு அவர்கள் அநியாயமான முறையில் கொல்லப்பட்ட அந்த கொலை அவர்களால் தாங்கிக்க முடியாத ஒரு வெறியை, அதாவது வெறின்னு சொல்லக்கூடாது, ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. அலி ரலியல்லாஹுக்கு கஃன் செஞ்சு தஃபன் செஞ்சு ஜனாசா தொழு வச்சது ஹுசைன் ரலியல்லாஹு தான். மூத்தவர் ஹசன் ரலியல்லாஹு இருந்தாலும் அலி ரலியல்லாஹுடைய ஜனாசாவை யார் தொழு வச்சது? நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ஹுசைன் ரலியல்லாஹு தான் தொழு வச்சாங்க என்று மட்டுமல்ல, யார் தன் தந்தை அலியை கொலை செய்தாரோ அந்த கொலை கொலையாளி யார் என்று கண்டுபிடித்து சூறையாடியதும் ஹுசைன் ரலியல்லாஹு தான். தன் வாப்பாவை யார் கொலை பண்ணாங்களோ அதை ஆய்வு செய்து உறுதி செய்து அதற்கு காரணமானவர்களை வேட்டையாடியவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு. அன்றையிலிருந்து தான் அவர்களுக்கு ஒரு ஒரு விவேகம் ஏற்பட்டது. அநியாயக்கார ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் விட்டு பார்ப்பதில்லை, மோதி பார்க்கக்கூடிய குணம் ஹுசைன் ரலியல்லாஹு இருந்துச்சு. ஆக ஹசனாக இருக்கட்டும் ஹுசைனாக இருக்கட்டும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா சமுதாயத்திற்காகவே தன்னுடைய உயிரை அர்ப்பணித்ததினால் பெருமானார் அவர்கள் நேசித்தார்கள், அவர்களை நேசிக்கவும் செய்தார்கள். இவர்கள் தான் என் குடும்பம், இவர்கள் தான் என் வாரிசு, இவர்கள் தான் என் அஹ்ல பைத்துகள், இவர்களை நீங்கள் நேசித்தாக வேண்டும், இவர்களை நேசித்தால் தான் நீங்கள் என்னை நேசித்தவர்கள் போல என்பதை பெருமானார் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அப்படிப்பட்ட வீர பரம்பரையில் வந்த வலிமார்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயும் இந்தியாவிலையும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு வம்சவழியில வந்தவங்க தான் நாகூரிலே மறைந்து வாழக்கூடிய எஜமான் ஷாகுல் ஹமீத் பாதுஷா நாயகம். அந்த வம்சவழியில வந்தவங்க தான் அஜ்மீரிலே மறைந்து வாழக்கூடிய ஹாஜா நாயகம் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்கெல்லாம் அவுலியாக்கள் மட்டுமல்ல, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவருடைய வீர பரம்பரையில் வந்தவர்கள். இவர்கள் ஊர் விட்டு ஊர் வந்தது பொழப்ப தேடி அல்ல, சம்பாத்தியத்தை தேடி அல்ல, சந்தோஷத்தை தேடி அல்ல, புகழை தேடி அல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரே ஒரு கட்டளையை நாடி அவர்கள் வந்தவர்கள். இன்றைக்கு வந்தார்கள், தீனை பரப்பினார்கள். இன்றைக்கு துயில் கொண்டிருந்தாலும் அவருடைய புகழ் உலகமெல்லாம் பேசப்படுகிறது. வல்லோன் அல்லாஹு தஆலா அப்படி அஹ்ல பைத்துகளுடைய அருமை பெருமைகளை தெரிந்து அவர்கள் மீது நேசம் வைத்து அவருடைய பாதையிலே பயணிக்கும் நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.